ராம ரவிக்குமார் அப்படிங்கிறதான் பெட்டிஷனராக இருக்கிறாரு. இன்னைக்கு நேற்று இந்த போராட்டம் இல்லை, நாற்பது வருஷமா நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம், அந்த தூணில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த உரிமையை கொடுக்கறதுல என்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு?
திருப்பி திருப்பி சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், அங்க விளக்கு ஏற்றப்படுத்தது மரபு வழியா எங்க ஏற்றப்பட்டதோ அங்கதான் ஏற்றப்பட்டது. இப்ப நீங்க என்ன சொல்லணும், இவங்க சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, தீபத்தூண்னு சொல்றாங்கல்ல, ஒரு கல் தூணை, இன்னொரு தரப்பு வந்து அதை வந்து சர்வே கல்லுங்கிறாங்க. நம்ம அந்த கல் தூண், அந்த கல் தூண்ல தீபம் ஏற்றியதற்கான, இதற்கு முன்பு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி ஏத்தணும், ஆயிரம் வருஷம் முன்னாடி ஏத்தணும், ஐநூறு வருஷம் முன்னாடி ஏத்தணும், இடையில நின்றுடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு வரலாற்று சான்றோ, கல்வெட்டு சான்றோ, தொல்லியல் சான்றோ, இல்ல புராண இதிகாசங்கள்ல ஏதாவது ஒரு பாட்டு இருக்கு அப்படிங்கிறதோ ஒரே ஒரு எவிடன்ஸ் ராமரவிக்குமாரால கொடுக்க முடியுமா? இன்னைக்கு ஆதரவு வரக்கூடிய bjp கொடுக்க முடியுமா? இன்னைக்கு ஆதரவு வரக்கூடிய அதிமுகவால கொடுக்க முடியுமா? அட்லீஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணலாம்ல, அங்கதான் இது ஏற்றப்பட்டது, இவர் சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அந்த பக்தருடைய உரிமை. அவர் கேட்கிறார், எங்க தாத்தா காலத்துல பாட்டி காலத்துல நாலு தலைமுறைக்கு முன்னால ஏத்த இடத்துல எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறாருன்னா அங்க ஏற்றப்பட்டதுக்கான சான்றை கொடுக்கணும்ல. ஆனா நாம கொடுக்கிறோம். என்ன கொடுக்குறோம்? நமக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் ஏத்தணுங்கிறதுக்கு நீங்க சாட்சி, நான் சாட்சி, இங்க வாழ்ற அவ்வளவு பேரும் சாட்சி. சரி, இல்ல இதுக்கு புராணம் தொல்கா இதிகாசம் இல்ல தொல்லியல் இது ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னா நாயக்கர் கால கல்வெட்டு ஒண்ணு சாட்சி சொல்லுது.